இந்த tasmac ஊழல் விவகாரம், அமலாக்கத்துறை ரெய்டு, திமுகவுடைய முதல் குடும்பம் டார்கெட்டு, இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து பரபரப்பாக அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போய்கிட்டே இருக்குது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் திமுகவுடைய கொத்தடிமைகள் இருக்கக்கூடிய டிவி சேனல்களில் இதை பற்றி விவாதம் நடக்கவில்லையே தவிர யூடியூப் சேனல்களில் ம தொடர்ச்சியாக வந்து இதை பற்றி விவாதம் நடந்துக்கிட்டே இருக்குது. இது தொடர்பாக நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அதான் அந்த மூத்த பத்திரிகையாளர்கள், சீனியர் ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற அடையாளத்தில் வந்து நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த tasmac ஊழலை பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்கெல்லாம் பேசுகிறத வந்து நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா திமுகவை கழுவி கழுவி ஊத்துற மாதிரி தான் இருக்கும். எப்பேற்பட்ட ஊழலை பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்கும். அப்படியே கரை புரண்டு ஓடுது. ஒருத்த வந்து இவ்வளோ கோடிக்கு பணம் எடுக்கிறான், ஒட்டுமொத்த சினிமா துறையே இவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க, பல ஆயிரம் கோடி ஊழல், இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கேட்குற போது நம்மளுக்கு என்ன தோணும்? ஆஹா பரவாயில்லப்பா, திமுகவே திட்டுறாங்கப்பா, திமுகவுக்கு ஆதரவாக இருந்தவர்கள், திமுக தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று உழைத்தவர்கள், திமுக தான் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து திமுகவையே திட்டுறாங்களே, இப்போவாது இவங்கெல்லாம் உண்மை புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் முட்டாள். அவங்க உண்மை அப்படியெல்லாம் பேசலை. அவங்க அந்த வாய் வார்த்தை தான் வந்து அந்த மாதிரி பேசுதே தவிர உள்ளுக்குள்ளே அவங்களுடைய நினைப்பெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ச்சே இப்படி போய் மாட்டிக்கிட்டாங்களே லூசு பசங்க, இவங்க வந்து ஆட்சியிலேயே இருப்பாங்கன்னு நினச்சோம், இப்படி போய் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற அந்த ஆதங்கம் தான் அவங்களுடைய வார்த்தைகளாக வெளிப்படுதுன்னு எனக்கு தோணுது. சரி, இவங்க இவங்கன்னு சொல்கிறீங்களே, இவங்க யாருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க அப்படிங்கிறவங்க அந்த மூத்த பத்திரிகையாளர் மணி, பத்திரிகையாளர் கேப்ரியல், பத்திரிகையாளர் சபீர் அகமத், மற்றவர்கள் அனைவரும், ஈவன் சவுக்கு சங்கர் ஆகட்டும் இல்லை மற்றவர்கள் ஆகட்டும், யாராக இருந்தாலும் இதை பற்றி பேசுகிறவங்க, திமுகவுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் அத்தனை பேரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக வந்து அமலாக்கத்துறையை ஏவி விட்டு திமுகவை பழிவாங்குகிறது. இதை சொல்லாதவங்களே கிடையாது. டாஸ்மாக்கில் உண்மையிலேயே ஊழல் நடந்திருக்கு, ஊரறிஞ்ச ஊழல் நடந்திருக்கு, பல ஆயிரம் கோடிகள் கொள்ளை நடந்திருக்கு, எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி நடந்த விஷயங்கள். அப்படிப்பட்ட ஒரு ஊழலை விசாரிக்கிறதுக்கு அமலாக்கத்துறை வந்தா இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க? பாஜக வந்து அமலாக்கத்துறையை ஏவி விட்டது, இடி வந்து பாஜகவுடைய கைப்பாவை அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை மடை மாத்திர வேலையும் செய்யறது யாரு அப்படின்னா இவங்க தான். இதை வந்து இந்த மூத்த பத்திரிகையாளர் மணி ஒவ்வொரு பேட்டியிலையும் நீங்கள் எடுத்து பாருங்க, அவருடைய காணொலிகள் வந்து தொடர்ச்சியாக கட் பண்ணி பரப்பப்படுது. நிறைய பாஜக ஆதரவாளர்களே வந்து அதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மணி பத்தியா இப்படியெல்லாம் பேசியிருக்காரு, திமுகவை அப்படியே கழுவி கழுவி ஊற்றிருக்காரு, துவம்சம் பண்ணியிருக்காரு அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவர் வந்து தெளிவாக வந்து ஒரு வரியில் கொத்துட்டு போயிடுவார். திமுகவை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல் அமலாக்கத்துறையின் மூலமாக எதிர்கொள்கிறது பாஜக, திமுகவை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அமலாக்கத்துறை மூலமாக நெருக்கடி கொடுக்கிறது, இப்படிலாம் வந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருப்பார்.
ஆனால் அதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறமா டாஸ்மாக்கில் நடந்த ஊழலில் நம்மளால் தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவார்.
முடியாது. இன்னும் சொல்ல போனா நீங்கள் தலைமறைவாக இருக்கக்கூடிய நாட்கள் அதிகமாக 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 உங்களுக்கான சிக்கல் அதிகரித்து கொண்டே போகும். ஏன்னா இந்த மாதிரியான வழக்குகள் வந்து பொலிட்டிக்கல் இன் நேச்சர். திமுக குறி வச்சு அமலாக்கத்துறையை பிஜேபி ஏவி விட்டிருக்கின்றது உண்மை. ஆனா டாஸ்மாக்ல மிகப்பெரிய ஊழல் நடந்தது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதும் உண்மை.
ஏப்பா ஊழல் நடந்தது அப்படின்னா அதை விசாரிக்கிறதுக்கு யாராவது வந்து தானே ஆகணும். வர்றவங்க மேலேயும் வந்து இப்படி பழி போட்டீங்க அப்படின்னா எப்படி வந்து இந்த வழக்கு நிற்கும்? இதைத்தான் வந்து திமுக சொல்ல போகுது. அதை நீங்கள் முன்னாடியே சொல்றீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி நெரேட்டிவ் பில்டப் பண்ணி கடைசியில் தேர்தல் சமயத்தில் வந்து இந்த டாஸ்மாக் ஊழல் அப்படிங்கிறதே வந்து ஒரு புட்டப் கேஸ் அப்படின்னு இதே மூத்த பத்திரிகையாளர் சொல்லுவார். அதுதான் நடக்க போகுது. நீங்கள் வேணால் பாருங்கள். டாஸ்மாக் ஊழல் நடந்தது உண்மை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடிய அமலாக்கத்துறைக்கு மத்திய அரசுக்கு வந்து நீங்கள் முழுமையான ஆதரவை கொடுக்கணும். அதை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் வந்து ஊழல்வாதிகளுக்கும் ஊர் அடித்து உலையில போட்டு காசை கொள்ளையடிச்சவனுக்கும் ஏன் இப்படி துணை போறீங்க? வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? இதை வந்து மூத்த பத்திரிகையாளர் மணி, கேப்ரியல், ஷபீர் அகமது, சவுக்கு சங்கர் எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறேன். ஏன் வந்து திமுகவை டார்கெட் பண்ணி உங்களால் தனியாக திட்ட முடியல? ஏன் கூட வந்து பாஜகவை சேர்த்து இழுத்துக்கிறீங்க? டெல்லி கவர்மெண்ட்ல மதுபான ஊழல் நடந்தது அப்படின்னா அங்க ஊழல் நடக்காம தான் வந்து சுப்ரீம் கோர்ட் அவங்களெல்லாம் ஜெயிலில் வச்சுதா? கேட்டா வந்து பாஜக இவங்களையெல்லாம் பழி வாங்குகிறதாமா? எதற்காக இப்படி பொய் சொல்லிட்டு தெரியணும்? ஆமா, அவங்க எல்லாம் தப்பு பண்ணாங்க, அங்க ஊழல் நடந்தது, இதுதான் கேஸ் ஹிஸ்டரின்னு எடுத்து உங்களால பேச முடியலல்ல. ஏன்னா இங்க வந்து பாஜகவுக்கு எதிராக ஒரு நெரேட்டிவ் அவங்கெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்களாம். செந்தில் பாலாஜி இங்க உத்தமன், இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் தொடர்ச்சியாக வந்து தண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைச்சர்கள் அத்தனை பேரும் உத்தமர்கள். ஆனா பாஜக வந்து இங்க கெட்டவங்க, அமலாக்கத்துறை இங்க கெட்டவங்க. இதைத்தான் இவங்க தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வந்து வேற வழியே இல்லாம தங்களுடைய முகத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமே என்பதற்காக, ஏன்னா இவங்க ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் வந்து இருபது வருஷம் முப்பது வருஷம் பத்திரிகையாளர் அப்படிங்கிற அடையாளம் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு போய் முட்டு கொடுத்தா இவங்களை எல்லாம் காரி துப்பிடுவாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். அதனாலதான் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, திமுகவை திட்டுற மாதிரி திட்டி கூடவே வந்து பாஜகவுக்கு எதிரான அந்த நெரேட்டிவையும் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பாஜக வந்து அமலாக்கத்துறையை ஏவி விடுகிறது, பாஜக வந்து திமுகவுக்கு அரசியல் நெருக்கடி கொடுக்கிறது, பாஜக வந்து அமலாக்கத்துறையை கையில வச்சுட்டு என்ன பண்றாங்க அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். இதெல்லாம் எவன் கேட்டான் உங்ககிட்ட அப்படின்னா ஓப்பனா சொல்லிட்டு போ. பாஜ திமுக இங்க ஊழல் பண்ணாலும் அமலாக்கத்துறை வந்து விசாரிக்க கூடாது, அப்படி விசாரிச்சா நாங்க இப்படிதான் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போ. இவர்கள் எல்லாம் எவ்வளவு போலியானவர்கள் அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. திமுகவை எதிர்த்து பேசுறோம் அப்படிங்கிற அந்த அடையாளத்துல இவங்க திரும்பவும் வந்து பாஜகவை அமலாக்கத்துறையை அசிங்கப்படுத்தும் வேலையைத்தான் தொடர்ச்சியா செய்வாங்க. இன்னைக்கு வந்து இப்படி பேசுவாங்க, அடுத்த ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த வழக்குகளுடைய அப்டேட்லாம் வரும்போது இதே திமுகவை tasmac ஊழலை பற்றி டிஃபன் பண்ணி பேசக்கூடிய ஆட்கள் தான் இவங்கெல்லாம். ஏன்னா செந்தில் பாலாஜியை டிஃபன் பண்ணவங்க தானே. செந்தில் பாலாஜிக்கு வந்து அமலாக்கத்துறை ரெய்டு வந்த போதெல்லாம் வந்து அமலாக்கத்துறை பழி வாங்குகிறதுன்னு சொன்னவங்க தானே இவங்க. செந்தில் பாலாஜி தப்பே பண்ணலையா? தப்பு பண்ணாருன்னு ஊருக்கே தெரியும். தெரிஞ்சுதானே இவங்கெல்லாம் டிஃபன் பண்ணாங்க. ஏன்னா அப்பவும் இவங்களுக்கு முக்கியம் பாஜக எதிர்ப்பு. பாஜக இங்கே உள்ள வந்துடக்கூடாது, அதற்காக இவங்க யாரை வேணாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால இவங்களோட வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கமெண்ட்ல தயவு செய்து கேள்வி கேளுங்க. பாஜக மத்திய அரசுக்கு ஏவி விடுகிறது அப்படின்னா ஒன்று, இங்கே ஊழல் எதுவுமே நடக்கலைன்னு அர்த்தம். ஒரு பொய்யான குற்றச்சாட்டுக்காக அமலாக்கத்துறையை பாஜக ஏவி விடுகிறது அப்படின்னு அர்த்தம். இங்கே ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லுவாங்களாமா, ஆனா பாஜக வந்து அமலாக்கத்துறையை ஏவி விடுகிறதுன்னு சொல்லுவாங்களாமா. இதுக்கு எதுக்கு வெள்ளையும் சொல்லையுமா அலையணும்? வடிவேலு கேட்ட அந்த கேள்வி தான் ஞாபகத்துக்கு வருது. இதுக்கு எதுக்கு நீங்க வந்து பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், சீனியர் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு பேர் வச்சுட்டு அலையணும்? திமுகவுடைய அல்லக்கை அப்படின்னு சொல்லிட்டு அலையலாமே. எப்படி இருந்தாலும் உங்களுடைய அடையாளமெல்லாம் அதுதானே. உண்மையை பேசுறதுக்கு தைரியம் வேணும். தப்பு செஞ்சது யாரு அப்படின்னு சொல்றதுல கூட உங்களுக்கு வந்து ஒரு சார்பு நிலை இருக்கும் அப்படின்னா நீங்கள்லாம் வந்து பத்திரிகையாளர்களே கிடையாது. நீங்கள்லாம் வந்து மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. உங்களை நம்பி இவர் சரியா பேசுவாரு, இவர் கரெக்டா சொல்லுவாரு அப்படின்னு உங்களை நம்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, அவங்கள முட்டாளாக்கிட்டு இருக்கீங்க. அந்த வேலையை தயவு செய்து நிறுத்துங்க. உண்மையை பேசுங்க. உண்மை எந்த பக்கம் இருக்குமோ அந்த பக்கம் நில்லுங்க. நன்றி.